ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஐந்தாவது ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குழந்தை பிறப்பை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ஸோ சிம்ம ராசி நல்லா இருக்கிறது தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா நமக்கு என்னென்ன யோகங்கள் வந்து கிடைக்குமோ அது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து கிடைக்கும். ஜூன் மாத கிரகநிலைகள் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். இப்போ ஜென்ம ராசியை வந்து ஏதாவது சுபகிரகங்கள் பார்க்குதா பாவகிரகங்கள் பார்க்குதான்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்கிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் வந்து சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ஜென்ம ராசியை வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து பலமாக இருக்கிறார் சூரியன், அதனால பிரச்சனை இல்லை. ராசியாதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ மறையும் போது இந்த ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தும். உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஏற்படுறது, டயத்துக்கு வந்து சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கறது, மனசுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சனி பகவானுடைய பார்வைக்கு வந்து உண்டு. கண் திஷ்டி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். உங்கள் ராசி அதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. ராசி அதிபதி வந்து பலகீனம் அடையும் போது உங்களுக்கு வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படும். இப்போ வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துல திக்பலத்தில் இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பத்தாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதியுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பத்தாம் இடம் தான் வந்து தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடியது, ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடியது, தொழில் ஸ்தானம், கௌரவஸ்தானம் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கௌரவம், புகழ், அந்தஸ்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து பதவி உயர்வுக்கு காரகனே வந்து சூரியன் தான். அப்போ சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்போது ப ப்ரொமோஷன் கிடைக்கிறது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து பத்தாம் இடத்துலேயே வந்து ஆட்சி பலம் வந்து பெறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா பத்தாம் அதிபதி வந்து பலம் பெற்று உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு போகும்போது நல்ல நீண்ட நாளாக வந்து தொழில் தொடங்கணும், தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கிறது. ஒரு சிலர் வந்து நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு நடக்கும்.
உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூன் பதிமூணாம் தேதி வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து ஒரு நல்ல யோகம்தான். பத்தாம் அதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தும். மூத்த சகோதர சகோதரி மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, ஆசைகள் வந்து நிறைவேறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து புத பகவானும் சூரிய பகவான் ரெண்டு பேருமே வந்துட்டு பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆவீங்க. அதாவது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் ரெண்டு பேருமே வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவாங்க. முக்கிய மூன்று கிரகங்கள் வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படுறது, ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேறுறது, மூத்த சகோதர சகோதரி மேலே உங்களுக்கு ஒரு அன்பு பாசம் ஏற்படுறது. ஏன்னா நீங்கள் தான் அந்த வீட்டுக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட வந்து அவங்க மேலே வந்து ஒரு அன்பு பாசம் ஏற்படுறது, தன லாபங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. புதன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துலையே வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து ஒரு நல்ல அற்புதமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தன லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாகவே வந்து ஏற்படும். ஏன்னா தன லாபாதிபதி, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதன் திசையோ இல்லை புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. தடைகளை கொடுக்கக்கூடிய கேது பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது வந்து பொருளாதார ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்பட்டாலுமே குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதார வரவுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்புறம் வந்து உங்கள் ராசியாதிபதி லாபஸ்தானத்துக்கு போகிறது, லாபாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது, பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறதெல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம், நல்ல ஒரு லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்களுடைய தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால சுக மேன்மைகள் கிடைக்கிறது. வண்டி வாகனங்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஆறாம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். பாக்கியாதிபதி சுகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து ஜூன் ரெண்டாம் தேதி வந்து அவர் மேச ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் வந்து பெறுவார். பாக்கியாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுறது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். நீண்ட தூர பயணங்கள் போய் இறை வழிபாடு செய்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செஞ்சு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறனால நீண்ட நாளாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிற சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுறது, கூட்டாளி மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வந்து ஆட்சி பலம் பெறார். ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால ஜூன் மாதங்களில் வந்து நீங்கள் அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.